கமலாக்கா, கமலாக்கா, என்ன நான் உன்னை வீட்ல எல்லாம் தேடிட்டு இருக்கேன், நீ இங்க என்ன பண்ற?
சொல்லுடி சொல்லுடி. நான் இங்கே துணி காய போட வந்தேன்.
துணி காய போட வந்தியா?
ஆமாம், துணி காய போட்டு அப்படியே உட்காந்துருக்கேன் சத்த.
சோறுலாம் ஆக்கிட்டியா?
சோறெல்லாம் ஆக்கிட்டேன். ஏன் நீ வெறும் வயிறா வந்திருக்கியா?
ஆ, சரி, உனக்கு விஷயம் தெரியுமா?
சொன்னாதான் தெரியும்.
ஐயோ, நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கால, அவ பொண்ணு ஓடி போயிட்டாளாம், தெரியுமா உனக்கு?
ஐயோ, யாரை கூப்பிட்டுக்கிட்டு?
அந்த இந்த நாலாவது வீட்டுக்காரனை கூப்பிட்டுக்கிட்டு தான்.
ஏன் ஆமாண்டியா, அன்னைக்கு கடைக்கு போனேன்னா நைட்டு ஒரு 8 மணிக்கு அந்த பையன் ஒருத்தன் பள்ளிக்கூடத்தில் நின்றுக்கிட்டு தனியாக நின்றுட்டு இருந்தான்.
ஆ
இந்த குட்டி அப்படியே போனான். அப்பவே எனக்கு ஒரு சந்தேகண்டியே.
ஆமாக்கா, நான் கூட 2-3 தடவை பார்த்திருக்கேன்.
ஆ
அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி கடையில பாத்துக்குவாங்க. நான் கூட பார்த்திருக்கேன்க்கா.
ஆ, நீ இதே வேலையாக தானே அலையிற அடிக்கடி.
ஆ,
ஆ
உனக்கு தெரியாததான் எனக்கு தெரிய போகுது.
நான்லாம் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்.
ஆ, அதான் தெரியும் தெரியும். உன் மூலியமா தான் எனக்கே விஷயம் எல்லாம் தெரியும்.
ஐயோ,
இது என்னமோ என் மூலியமா உனக்கு தெரிஞ்சிருச்சு.
ஏ கம்முன்னு அவன் வேற வந்துட போறான். என் புருஷங்காரன் போட்டா அடி அடினா அடிச்சு பின்னி போடுவான்.
அதனாலதான் அடக்கி வாசிக்கிறியோ?
ஆமா, இல்லைடா அவுத்து போட்டு சிங்கு சிங்குன்னு வருவாங்களா? சொல்லிடி, அப்புறம் என்ன விஷயம் என்ன
அதான் ஓடி போயிட்டானாக்கா. உனக்கு அதான் விஷயம் தெரியுமான்னு கேட்கலான்னு வந்தேன்.
தெரியாதுன்னு இப்ப தானே சொன்னேன்.
அப்ப அந்த எத்த வீட்டுல இருக்காங்கல்ல, அவளும் அந்த மூணாவது வீட்டுக்காரனோட பேசிட்டு இருக்கா, அது தெரியுமா உனக்கு?
ஆ, ஆமா, அதுதான் ஊரறிஞ்ச உலகஞ்ச விஷயமாச்சே. நீ ஏடி இப்போ வந்து சொல்ற? அதுதான் பண்டைய காலத்து நடைமுறை மாதிரி அது.
அப்படியா? எனக்கு தெரியாதுல்ல.
ஐயோ நீ வேறடி, இங்க இருந்து அங்க போறதும் அங்க இருந்து போறதும் அதெல்லாம் சகஜமா நடக்குது தெரியுமா உனக்கு?
அப்படியாக்கா? தெரியாதே.
ஆ, அது வேற ஒண்ணும் இல்லை. இவன் குழம்பு வச்சா அங்க போவான், அங்க குழம்பு வச்சா இங்க வருவான்.
ஆ, அப்படியா?
ஆமா, துணிமணி எடுக்க போனாலும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்து தான் போவான்.
ஐயோ, எனக்கு தெரியாது இது.
ஆ ஆ. உனக்கு தெரியாது தெரியாது, நீ எப்படியாப்பட்டவ நீ? ஏண்டி நீ இந்த உலகத்தையே வித்துப்புட்டு வந்துட மாட்டாயா நீ? ஆ,
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அங்க அடுத்த தெருவுல ஒருத்தி இருந்தாள்ல, அந்த மேனகா, அவளோட பொண்ண நேத்து நான் அந்த ஊர்ல பார்த்தேன்க்கா.
ஆமா, எந்த ஊர்ல நீ?
நான் பக்கத்து ஊருக்கு போயிருந்தேன்க்கா. அந்த ஊர் பேர்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
நீ எதுக்கு போயிருந்த?
நான் என் பொண்ணுக்கு விசேஷத்துக்கு துணி வாங்க போயிருந்தேன்.
ஓ, அந்த டைலர் அவன்கிட்ட போனியா நீ? ஏன் கொடுக்க?
ஆ, துணி வாங்கிட்டு அந்த டெய்லர் கடையில தைக்க கொடுக்க போயிருந்தேன்.
சரி சரி சரி.
அப்ப அந்த மேனகாவோட பொண்ணு இருக்கால, அவ நம்ம பக்கத்து ஊர்ல ஒருத்தன் இருக்கான்ல, அந்த சுந்தரம்னு சொல்லிட்டு, அவன் பையன் கூட பேசிக்கிட்டு இருந்தான்.
ஆ ஆ. ஏன் ஆமாண்டி, அவன் மகன் காலேஜ் படிக்கிறான் அந்த பையன்.
அந்த பையன் கூட போய் பேசிக்கிட்டு இருந்தா, நான் பார்த்தேன்.
ஏய், அதான் மினிக்கிட்டு காலையில அந்த மினுக்கு மினிக்கிட்டு போறாளா?
ஆ.
லிப்டிக்கு உதடு சொ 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 சொன்னு லிப்டிக்கு அப்படி போறான்.
ஆமாக்கா.
ஓஹோ, அந்த பையன் கொஞ்சம் கெட்ட பழக்கம் உள்ள பையலாம்ல.
அப்படியா?
அவனே எப்படி போய் இவன் பிடிச்சான்? அவன் என்னடி போடி, எது கேட்டாலும் தெரியல தெரியலங்கிற விஷயத்த மட்டும் சொல்றேன்.
தெரியலையே. எனக்கு எப்படி தெரியும்? எல்லாம் உனக்கு தானே தெரியும்.
ஆமா, நான் தான் கொண்டு போய் விட்டுட்டு வரேன். அது யாரையும் இவன் கூறுகிட்டவள.
உனக்கு தெரியாததெல்லாம் எனக்கு ஒண்ணும் தெரியறது இல்ல. நான் வந்து ஏதோ சும்மா மேலோட்டமா அப்படி பார்த்துட்டு இருந்து உன்கிட்ட சொல்றேன், அவ்வளவுதான்.
ஆமா, நான் அடியில புந்து ஆறாயிரம் ரம்படியும் வாட்ச்மேன் வேலை பார்க்குறேன் நான் அங்கேயும் அங்கேயும்.
நீ ஆராயக்கூடியவதான்.
ஆண்டியா
சி, உன் கூட உட்காந்தா புரணி பேசுற புத்தி தான் வரும். நான் போறேன், என் வீட்டுக்காரர் பார்த்தா என்னை திட்டுவாரு.
அலசி ஊத்தி விட்டு போறான். இவன் போறான்னு வீட்டுக்கார திட்டுவான். அவன் உக்காந்து அங்க ஆலமரம் ஆலமரமா பல்லாங்குழி விளாடுறான்.
போக்கா, எந்திரிச்சு போ. உன் வீட்டுக்காரர் வந்துட்டாரு, எந்திரிச்சு போ.
இவன் வந்து இங்க வந்து என்கிட்ட உலாத்திட்டு போறான். போடி.